nagapattinam மாவட்டம் உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி ஆரோக்கிய மாதா பேராலயத்திற்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகின்றனர். பக்தர்களின் வசதிக்காக இலவசமாக மதிய உணவு வழங்கும் திட்டம் தொடங்கப்பட்டது. பேராலய அதிபர் இருதயராஜ் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இலவச உணவு கூடத்தை தஞ்சை மறை மாவட்ட ஆயர் சகாயராஜ் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். தொடர்ந்து உணவு கூடத்தை புனிதம் செய்து வைத்த அவர் பொதுமக்களுக்கு மதிய உணவை பரிமாறினார். மேலும் பொதுமக்களுடன் அமர்ந்து ஆயர் சகாயராஜ் மதிய உணவு அருந்தினார். வாரத்தில் 2 நாட்கள் உணவு வழங்கப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது ஆண்டு முழுவதும் உணவு வழங்கும் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இதில் பேராலய பங்குத்தந்தை அற்புதராஜ் மற்றும் பாதிரியார்கள் கலந்து கொண்டனர்.
ஒலி எழுப்புவோம்.
திருத்தலத்தில் ஒவ்வொரு நாளும் இங்கு அன்னையுடைய திருத்தலத்திற்கு அருளாசி பெறுவதற்காக அன்னையுடைய அருளும் ஆசிரும் நிரம்ப கிடைக்க இங்கு வந்து இந்த உணவை பருகுகின்ற பொழுது, உண்ணுகின்ற பொழுது தாய் அவர்களுக்கு உடல் உள்ள பலனை தரவும் அன்னையினுடைய அருளோடு ஆசிரோடு அன்னையினுடைய அருளால் ஆசிராக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
அனைவரும் சேர்ந்து சொல்வோம். விண்ணில் இருக்கிற எங்கள் தந்தையே,
பெயர் போற்றப் பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல் நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவியும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல நம் தாயும் தந்தையுமான இறைவன் தம் அளப்பெரிய மாட்சியாலும் இவ்வுலகின் மீது கொண்ட மாறாத அன்பாலும் தம் திருத்தை ஆஸ்வதிப்பாராக. இங்கு வந்து உணவருந்துகிற எல்லோருக்கும் தமது ஆசையை நிரம்ப கொடுப்பாராக. அன்னையின் உணவை பெற்று செல்லுகிற எல்லோரும் உடலிலும் உள்ளத்திலும் நலம் பெற்றவர்களாய் எந்நாளும் மகிழ்ந்து வாழ இறைவன் இந்த இல்லத்தில் எந்நாளும் தங்கி வரக்கூடிய எல்லோருக்கும் தமது அருளையும் ஆசையும் எந்நாளும் தருவாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம்மையும் இந்த உணவு கூடத்தையும் ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில்.
பிரித்திட்டார் அதிசயம், புயல் காற்றை தம் ஆணையாலே
அடக்கினார் அதிசயம்.
அதிசயங்கள் செய்கிறவர்.
பங்கு தந்தைக்கு மற்ற அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், வந்திருக்கின்ற மற்ற அனைவருக்கும் என்னுடைய மதிய வணக்கத்தை. ஒவ்வொரு நாளும் வருகின்ற திருப்பயணிகளுக்கு நாம் அன்னதானம் வழங்க வேண்டும், அதற்கு உரிய ஏற்பாட்டை செய்யுங்கள் என்று கூறி கடந்த ஆகஸ்ட் மாதத்திலிருந்து முழு மூச்சாக இதற்கு எங்களை உற்சாகப்படுத்தியவர்கள் நம்முடைய. ஆகவே இதை முழுமையாக நமக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இதற்கு ஏற்பாடு செய்த இந்த குறுகிய காலத்தில் இதை நிறுவிய நம் வழக்கம் போல் இது.
டைமில் ஆரம்பிக்க முடியுமா அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. பொங்கல் டைம் ரொம்ப ஷார்ட்டாக இருந்துச்சு ஆயர் அவர்கள் கேட்ட பொழுது, அது இன்னும் கொஞ்சம் தள்ளி வைக்கலாமே அப்படின்னு. அப்புறம் திருப்பி ஒரு நாள் ஃபாதர் நம்முடைய என்ன செஞ்சோம், நான் பல நேரங்களில் சொல்கிறது தான், have a good team. அதனால் ஃபாதர்ஸ் அவங்க அவங்கள்ட்ட
உழைக்கிறவர்கள், உணவு தயாரிக்கிறவர்கள், உணவு சாப்பிடுபவர்கள் எந்த வித்தியாசமும் இருக்காது. கோவிலுக்கு திருயாத்திரையாக வரக்கூடியவர்களே சப்பாத்தி செய்வதை பார்த்திருக்கிறேன், சமைப்பதை பார்த்திருக்கிறேன், அவர்களே பரிமாறுவதை பார்த்திருக்கிறேன். எல்லோரும் வரக்கூடிய எல்லோரும் உணவருந்தி செல்லக்கூடிய ஒரு இடமாக அதை பார்த்து ஆச்சரியப்பட்டிருக்கிறேன். அவங்க சீக்கிய சமூகத்தில் எவ்வளோ பெரிய பொறுப்பில் இருந்தவராக இருந்தாலும் கூட அதை உணவு பரிமாறுவதை ஒரு பெரிய சமய கடமையாக கருதி செய்வதை பார்த்திருக்கிறேன். சில இந்து ஆலயங்களிலும் இந்த ஒரு மரபு இருக்கிறது. அதே போல எனது நல்ல நண்பர் அருள் தந்தை ரேஜிஸ் அவர்கள் செல்லுகிற இடமெல்லாம் இதை ஊக்குவிப்பதை அருகிலிருந்து பார்த்திருக்கிறேன். ஆக வரக்கூடியவர்கள் இது ஏதோ ஒரு உணவு என்று நினைக்க மாட்டார்கள். அன்னை தருகிற உணவு, ஆரோக்கிய மாதா கொடுக்கிற ஆரோக்கிய உணவு என்றுதான் இதை அருந்தி செல்வார்கள் என்பது உறுதி. இங்கு வரக்கூடியவர்களிடம் காசு இல்லை, ஆகவே இலவசமாக உணவு கொடுக்கிறோம் என்பதெல்லாம் அல்ல. ஒரு அன்னையின் உணவாக அவர்கள் ஒரு சகோதர உறவோடு வரக்கூடிய எல்லோரோடும் இணைந்து உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய ஒரு இடமாக இருக்க வேண்டும் என விரும்பினேன். தந்தை அவர்களிடம் சொல்லுகிற போது கூட இந்த பாக்கெட் ஃபுட்டெல்லாம் கொடுத்து அனுப்பக்கூடாது, அது ஒரு சகோதர உறவோடு எல்லோரும் அமர்ந்து உணவருந்தி செல்லக்கூடிய ஒரு உணவு கூடமாக இருக்க வேண்டும் என்கிற ஆசையை வெளிப்படுத்தினேன். அந்த வகையில் இது ஏற்படுத்தப்பட்டிருப்பது மிகுந்த மகிழ்ச்சி. அன்னையின் திருத்தலத்துக்கு வரக்கூடிய எல்லோருமே அன்னையின் உணவையும் உண்டோம் என்கிற ஒரு ஆசீர்வாதமான உணவையும் உண்டோம் என்கிற உணர்வோடு செல்வதற்கு நிச்சயமாக இந்த உணவு கூடம் உதவியாக இருக்கு. இந்த இலவச உணவு கூடம் என்றெல்லாம் நாம் சொல்ல போவது கிடையாது. அன்னையின் உணவு கூடம் அல்லது அன்னை ஏதாவது பேர் நம்ம வச்சுக்கலாம்.
ஆமாம், அன்னையின் உணவு அதுபோல கடவுளுடைய அருளும் ஆசியும் என்னாலும் வரக்கூடிய எல்லா மக்களுக்கும் நிரம்ப கிடைக்கும் என்பது எனது உறுதி. அதற்காக உழைத்த எனது ஆசையை தான் சொன்னேன். அதை நிறைவேற்றி கொடுத்திருக்க நமது அதிபர் தந்தை, உதவி அதிபர் தந்தை, பொருளாளர் தந்தை, அதே போல் உணவு இது போன்ற காரியங்களுக்கு பொறுப்பாக இருக்கிற அருள் தந்தை மார்டின், இதை இவ்வளவு குறுகிய காலத்தில் செய்து கொடுத்திருக்கிற பொறியாளர் ஜான் பிரிட்டோ, அவரோடு உழைத்தவர்கள் அத்தனை பேருக்கு மனமார்ந்த நன்றி. God bless you. Thank you very much.